வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. செங்கோட்டையன் விஷயத்தில் முதல்ல நம்ம சொன்னோம், எடப்பாடி பழனிசாமி கீழே இறங்கி வரமாட்டார், அதிரடியாக அவருடைய பதவியை பறித்தாலும் ஆச்சரியப்படுவதில்லை, நீக்கம் கூட போகலாம் சொன்னோம். நம்ம நோட்டீஸ் கொடுத்துட்டு நீக்குவார் அப்படின்னு சொன்னோம். இப்போது அவருடைய பதவி பறிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன அப்படிங்கிறத தாண்டி எடப்பாடி பண்ணது சரியா தப்பா? பெரும்பாலும் அரசியல் பேசுறவங்க நிறைய பேர் வந்து எடப்பாடி பொறுமையாக இருந்திருக்கணும், இல்லை இல்லைங்க எல்லா எதிர்ப்பும் கிளம்புது, செங்கோட்டையனெல்லாம் பார்க்கும்போது பார்த்துட்டு ப யோசிச்சு டெஸ்ட் பண்ணுவாங்க. யோசிச்சு டெஸ்ட் பண்ணுறக்கூடிய இயக்கம் அதிமுக இல்லை, யோசிக்காமல் இருக்கக்கூடிய தலைவியை பெற்ற இயக்கம் தான். எதையும் யோசிக்காமல் நிற்கிற வேண்டியது, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா ஒரு விஷயத்த செங்கோட்டையன் ஆரம்பிப்பார், செங்கோட்டையன் ஆரம்பித்து பேசுகிறாரு, இன்னொரு பத்து பேர் ஆரம்பிப்பாங்க. எடுத்த உடனே நீக்கம் முடிஞ்சு போச்சு. பேசுகிறவங்களாம் அமைதியாயிருவாங்களா? எடப்பாடி பழனிசாமி சமாதானத்துக்கு ஒத்துக்கலப்பா, முடிஞ்சு போச்சு. இது வந்து வெளிப்படையாக அவர் தெரிவித்த கருத்து. சார், எப்பயுமே ஒரு தலைவர் அப்படிங்கும் போது ஒரு முடிவு எடுக்கணும், எடுத்ததில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அவ்வளோதான் எடப்பாடி. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இது நன்மையா தீமையா எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன யோசிக்கிறார் அவர்? ஒரு பிரச்சனை எடுத்த உடனே கிளம்பிடுச்சு, அந்த கெ அந்த பிரச்சனையை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். இன்னைக்கு காலையில் நேற்றே பார்த்தீங்கன்னா வந்து அந்த நிறைய பேர்கிட்ட கலந்துரையாடல் நிகழ்ச்சி கேன்சல். இன்றைக்கும் திண்டுக்கல் சீனிவாசன்லேருந்து வேலுமணியிலேருந்து நிறைய பேரோட ஆலோசனை. ஏன்னா இந்த இது வந்து இது இது விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பேர் பேச ஆரம்பிப்பாங்க கட்சியிலேருந்து. இல்லைங்க அவர் சொல்கிறது சரிதாங்க, இருந்தாலும் பொதுச் செயலாளர் தான் முடிவு எடுப்பார். இப்போ என்ன சொல்லிடுவாங்க, வேலுமணி தங்கமணி யாரை கேட்டாலும் அவரை கட்சி விட்டு எடுத்தாச்சுங்க, அவரை அவரை பொறுப்புலேருந்து எடுத்தாச்சுங்க, இனிமேல் அவர் தான். அதாவது கட்சியிலிருந்து முழுமையாக உங்களை நீக்கினோம்னா நீங்கள் கோர்ட்டுக்கு போகலாம். இப்போ அப்படி பண்ணல, அவர் அவருடைய கட்சி பதவியை மட்டும் பறிச்சிருக்காங்க. இதை வச்சு நீங்கள் கோர்ட்டுக்கெல்லாம் போக முடியாது. அதாவது எப்படி செங்கோட்டையன் அவர்கள் வந்து எடப்பாடிக்கு ஒரு செக் வச்சாரோ, எப்படி செக் வச்சாரு? எடப்பாடியை நான் விமர்சிக்க மாட்டேன். எடப்பாடி அதாவது எடப்பாடின்னு பேரே சொல்லாமல் பொதுச் செயலாளர் மன யாரை விருப்பப்படுறாங்களோ அவங்கள சேர்க்கலாம். ஏங்க அவர் தான் யாரையும் சேர்க்க விருப்பப்படலையாங்க, நீங்கள் எதுக்கு இப்போ இந்த இந்த வேலையை பார்க்குறீங்க? ஒன்று. இன்னொரு குறிப்பிட்ட காலத்தை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இத்தனை வழக்குகளை வந்து கோர்ட்டில் போட்ட ஓபிஎஸ்ஸை சேர்க்க சொல்கிறீங்களா உள்ள? அதான் எடப்பாடி வேணாங்கிறாரு. அப்போ நீங்கள் இன்னொன்று, செங்கோட்டையன் அவர்கள் உண்மையிலேயே அதிமுக ஜெயிக்கணும், கண்டிப்பாக நம்ம வந்து எடப்பாடி சிஎம் ஆகணும் அப்படிங்கிற முழு மனதோட அதிமுக ஜெயிக்கணுங்கிறத அதை பேசியிருப்பார் நினைக்கிறீங்க? அவருக்கு உள்ள உள்ளார் சார் அரசியல்னாவே சுயநலம் தான். சுயநலம் என்ன? தன்னை எடப்பாடி புறக்கணிக்கிறார். அப்போ எடப்பாடிக்கு பத்து நாள் கெடு கொடுக்கறது எதுக்காக? எடப்பாடி கண்டிப்பாக இது அவர் சொல்கிற விஷயத்த செய்யவே கூடாது. பத்து நாள் கெடு வச்சுட்டு எப்படிங்க நீங்கள் வந்து சமாதானத்துக்கு போவீங்க? இது தப்பு இல்லை. அப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு அதிரடியான நடவடிக்கை எடுத்திருக்கிறார். இது நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்தது தான். அப்போ நம்ம ஓரளவுக்கு சொல்கிறது ஜட்ஜ் பண்ணுறது கரெக்டுன்னு நம்மளே நம்மளை திருப்திப்படுத்திக்க வேண்டியதான். ஏன்னா நம்ம ஒன்று நினச்சோம், ஏன்னா மற்றவங்களாம் சொல்கிறத பார்த்து நம்மளும் யோசித்தோம், எடப்பாடி ஒரு மென்மையாக இருப்பார் ஒன்று மென்மையான இல்லை, எடப்பாடி எடப்பாடி தான் நிரூபிச்சிட்டார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு நடந்த கூட்டம் வேலுமணி ஆகட்டும், நம்ம ஏற்கனவே சொன்னோம், velumani, thangamani, விஜயபாஸ்கர் இவங்க மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு மேலே இருக்கக்கூடிய டெல்லியும் அவங்களுடைய முழுக்க முழுக்க பீகாரை பார்த்துட்டு இருக்காங்க. பீகார் பிரச்சனையை முடிச்சுட்டு தான் தமிழ்நாட்டுக்கு வருவாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னொன்று சொன்னோம், டிடிவி தினகரன் கண்டிப்பாக இந்த கூட்டணியில் தான் இடம்பெறுவார். இன்றைக்கும் சொல்கிற எழுதி வச்சுக்கோங்க, திமுக கூட்டணி திமுக கூட்டணி இல்லை, விஜய் கூட்டணியோ திமுக இதுக்கெல்லாம் அவர் போகவே மாட்டார், என்டிஏ கூட்டணி தான் இடம் பிடிப்பார். காலையில் அவர் என்ன சொல்றாரு? என்னுடைய முதல் சாய்ஸ் என்டிஏ தான், அப்போ இன்னும் அந்த அந்த முயற்சியை வந்து இறுதி வடிவத்தை எட்டவில்லை. எடப்பாடி பழனிசாமி இப்போ அவர் வந்து செங்கோட்டையனை வந்து கட்சி விட்டு அந்த மாதிரி பொறுப்பு விட்டு நீக்கியிருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும், முக்குளத்தூர் எல்லாத்தையும் பகைச்சிட்டு நின்னோம்னா சிக்கலாக போயிடும். பிஜேபி டிடிவி கூப்பிட்டு பேச போகிறாங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமி வந்து கடைசி வரைக்கும் இப்படியே இருப்பார் நம்ம நினைக்கல. மற்றபடி இன்னைக்கு பெரும்பாலான தன்னுடைய எதிர்ப்பாளர்களையெல்லாம் ஓரங்கட்டக்கூடிய வேலைகளை ரொம்ப தெளிவாக எடப்பாடி செய்து விட்டார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த பிரச்சனைக்கு காரணம் முழுக்க காரணம் யார்? நம்ம நினைப்போம் ஓபிஎஸ்னு. இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் ஐயா அண்ணாமலை அவர்கள். அவர்கள் தான் எடப்பாடி சிஎம் ஆகக்கூடாது. சிஎம் ஆகலன்னா என்ன பண்ணணும்? ஓபிஎஸ்க்கு அண்ணே என்னண்ணா உங்களை வந்து மோடி பா பா பார்க்காம போயிட்டாரு, நானே எவ்வளோ சொன்னேன் பார்க்காம விட்டு விட்டுட்டாங்க, அதனால் நீங்கள் கூட்டணி விட்டு வெளில போனால் ஒரு அறிக்கை விடுங்கண்ணே, கதறிட்டு வருவாங்க. இதே மாதிரி தான் டிடிவி. அண்ணாமலை என்ன யோசிக்கிறாரு? நம்ம ஒரு முதலமைச்சராக வேண்டியதை தடுத்து இன்னைக்கு ஆடு மேய்க்க வைத்தது எடப்பாடி. எடப்பாடி சிஎம் ஆகிறத அண்ணாமலை விரும்புவாருன்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்க. இப்போ வந்து வெளிப்படையாக என்ன சொல்றாரு? எடப்பாடி அண்ணனை முதலமைச்சராக்குவது என்னுடைய கடமை. கடமை தான். அதாவது அவருக்கு விருப்பம் இல்லை, பிஜேபி ஹைகமாண்ட் சொல்லுது விருப்பம், நான் வந்து ஒர்க் பண்ணுறேன். அப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் அவருடைய நடவடிக்கையெல்லாம் நீங்கள் ரொம்ப தெளிவாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் மட்டும் புரியும். அண்ணாமலை அவர்கள் திமுக ஜெயிப்பதை ரொம்ப விரும்புகிறாரு. அவர் எங்கே போனாலும் சரி அதிமுகவை பலவீனப்படுத்தக்கூடிய வேலையில் தான் ஈடுபட்டு இருக்காரு. இன்னைக்கு செங்கோ இவர் நம்ம டிடிவி சொல்கிறாருல, நயினாரை விட நம்ம அண்ணாமலை ரொம்ப நல்லவர்னு. இதெல்லாம் என்னன்னா அண்ணாமலை, அதாவது அண்ணாமலை வார் ரூம் இங்கே இருக்கவங்கெல்லாம் அண்ணாமலை மாதிரி ஒரு ஆளே இல்லை. ஏற்கனவே அண்ணாமலை வந்து முதலமைச்சராக தன்னை முன்னிறுத்தி கொண்டவர். டக்குன்னு எடப்பாடி வந்தவொன்னே அவரை தூக்கி எறிஞ்சவொன்னே அதை ஜீரணிக்க முடியல. நானும் நீங்களும் இருந்து என்னங்க பண்ணுவோம், அதுதான் அண்ணாமலை பண்ணிட்டு இருக்காரு. இது எல்லாம் அண்ணாமலையுடைய விளையாட்டு தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் செங்கோட்டையன் இன்னைக்கு இப்போ செங்கோட்டையன் அடுத்த க அடுத்த வேலை என்ன பண்ணுவார் நினைக்கிறீங்க சொல்லுங்களேன். செங்கோட்டையனுடைய பதவி பறிச்சாச்சு. இப்போ ஈரோடு மேற்கு மாவட்ட செயலாளர் ஏ கே செல்வராஜ் அவர்களை போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணுவீங்க? உங்கள் ஆதரவாளர்களை கூட்டி தணிக்கை சார்விக்க போறீங்களா? இல்லை நீங்கள் ஓபிஎஸ் கூட, ஓபிஎஸ்ஸே ஐயையோ எங்களை சேர்த்துக்கங்கன்னு கதறிட்டு இருக்காரு. இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் செங்கோட்டையன் ஒரு தனி மரமாகத்தான் இருப்பார். தனி மரம் தோப்பே ஆகாது. செம்போ செங்கோட்டையன் ஒரு தோப்பே இல்லை. அவருக்கு அந்த மாதிரி கெபபிளே இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றி நம்ம தொடர்ந்து சொல்லும்போது ஒன்று சொல்கிறோம், வரக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது பிஜேபி வந்து சும்மா வந்து எடப்பாடி கூட கூட்டணி வச்சுட்டோம்னா அமைதியால இருக்க கட்சி இல்லை. அவங்க தேசிய லெவலையும் சரி மாநில லெவலையும் சரி இவர்களை ஒன்றிணைக்கக்கூடிய வேலையை தெளிவாக பண்ணுவாங்க. இதே ஓபிஎஸ், இதே டிடிவி, இதே சசிகலாவை உள்ளே எப்படி கொண்டு வரணுங்கிறது பிஜேபிக்கு தெரியும். அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி கொண்டு வரணுங்கிறது தெரியும். அதனால எடப்பாடி பழனிசாமி கோச்சுக்குவார் அப்படின்ட்டு பொறுமையாகலாம் அமித்ஷா இருக்க மாட்டார். எடப்பாடி பழனிசாமியும் கடைசியாக விட்டு கொடுப்பார். செங்கோட்டையன் விஷயத்தில் வேணா அவர் கடுமை காட்டார், அவருக்கு தெரியும் செங்கோட்டையன் போகிறதுனால என்ன இழப்பு சொல்லுங்களேன். இப்போ ஓபிஎஸ்ஸை பகைச்சிக்கிட்டு டிடிவியை பகைச்சிட்டு சசிகலாவை பகைச்சிக்கிட்டோம்னா முக்குளத்தூர் ஓட்டு போயிடும். ஓபிஎஸ் இல்லை.
டிடிவியை வந்து பிஜேபி டிடிவியும் சசிகலாவையும் உள்ளே சேர்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சசிகலா பிரச்சாரத்துக்கு மட்டும்தான் போக முடியும், டிடிவி வேற ஒரு கட்சி சேர்க்க முடியும். இப்படி சேர்த்தாங்கன்னா எடப்பாடி என்ன வேணான்னு சொல்லுவார்? அப்படியே வேணான்னு சொன்னாலும் அமித்ஷா என்ன சொல்லுவார்? இல்லைங்க, போன தடவை நான் சொன்னேன், நீங்கள் கேட்கல, இந்த தடவை நீங்கள் சேர்த்துக்க, உங்கள் கட்சியில் நான் சேர சொல்ல, உங்கள் உட்கட்சி விவகாரத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம், அவர் சேரதில் எனக்கு ஒன்றும் இல்லை. இதே எடப்பாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே கருத்து தான் சொன்னார். டிடிவி தினகரனை பற்றி கேட்கும்போது நாங்கள் என்டிஏல இருக்கோங்க, என்டிஏல நிறையா கட்சி இருக்குது, அவ்வளோதான். அதனால் இந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விடணும். என்னென்னங்க, திமுகவுடைய அந்த பலவிதமான மக்கள் விரோத செய்திகள்லாம் மக்கள்கிட்ட போகக்கூடாது. இப்போ கிட்னி முறைகேடுலேருந்து பல வச்சையும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் செங் இன்னொன்று கேட்குறாங்க, செங்கோட்டையன் என்ன விஜய் அளவுக்கு பெரிய ஆளா தமிழ்நாட்டில்? கொஞ்சம் யோசனை பாருங்க. முன்னாள் முதலமைச்சரா? இப்போ ஓபிஎஸ் தர்ம யுத்தம் பண்ணும்போது ஒரு பெரிய ஒரு மாசு இருந்தது. தினகரன் இவர் நம்ம செங்கோட்டையனுக்கு என்ன இருந்தது? ரைட்டு, நேற்று நீங்கள் இது ப்ரெஸ் மீட் கொடுக்க போறீங்களே, எதுக்கு அவ்வளோ பேர் வண்டி கட்டிட்டு வராங்க? அப்புறம் கேட்டால் வண்டி கட்டிட்டு வந்தவங்களாம் வேற யாரும் இல்லைங்க, திமுக மாவட்ட செயலாளர் தாங்க எல்லாத்தையும் வண்டி கட்டி அனுப்பி வச்சிருக்காரு. அப்போ பின்னால் இருக்கக்கூடிய திமுக இதை அழகாக காய் நகர்த்தி கொண்டிருக்கிறது. இப்போ மட்டும் இல்லை, செங்கோட்டையன் அவர்கள் முதல் முறையாக அந்த அத்திக்கவுடு அவன அவனாசி திட்டத்தில் ஜெயலலிதா படம் இல்லைன்னு சொன்னார்ல, அன்னைக்கு செங்கோட்டையன் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு சன் நியூஸில் ஓடிட்டு இருக்கும். செங்கோட்டையன் பாதுகாப்பே கிடைக்கல, எதுக்கு போலீஸ் பாதுகாப்பு? இப்போ பார்க்கக்கூடிய அதிமுக தொண்டர் என்ன நினைக்கணும்? ஓ, எடப்பாடி ஆளுங்களால் செங்கோட்டையனுக்கு ஆபத்து, அதனால பாதுகாப்பு. நேற்று வந்த கூட்டத்தெல்லாம் பாருங்க, செங்கோட்டையன் முன்னால் பெரிய அளவுக்கு ஒரு மாசு இருக்கிறதா மீடியா நம்ப வைக்கணும்ல, அதற்காக திமுக பண்ண விஷயம். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், செங்கோட்டை நினைப்பது ஈடேறாது. வரக்கூடிய காலங்கள் திமுக என்னமோ நினைச்சிட்டு இருக்காங்க ஈஸியாக த தமிழ்நாட்டை ஆண்டலான்ட்டு, மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இது எல்லாம் மீறி ஒன்று நம்ம கேட்குறோம், இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு குடும்ப ஆட்சின்னு பேசிட்டு இருக்காங்களே, இப்போ திடீர்னு உதயநிதி அவங்க பையன் இன்பன் உதயநிதி அவர்களை வந்து நீங்கள் ரெட் ஜெயின் த தலைவராக்குறீங்களே, நீங்கள் கேட்கலாம் அரசாங்க பதவி இல்லையே, இதே மாதிரி தான் முதல்ல உள்ளே வருவீங்க. ஆ மக்கள் அதாவது ஒரு முதலமைச்சர் அவருக்கு வந்து அவருக்கு வந்து என்னென்னா சினிமா கினிமா எதுலேயும் அவங்க வந்து நாங்கள் செயல்படுத்தலை, அதாவது ரெட் ஜெயிண்ட் மூவி அதில் வந்து உதயநிதியோட பங்கு இல்லைம்பாங்க. கரெக்டாக ரெட் ஜெயண்ட் மூவி தொடர்ச்சியாக படம் எடுத்துகிட்டு இருக்காங்க, உதயநிதி அதுலேருந்து விலகிட்டாங்கிறாரு. இன்றைக்கி வெளியிடக்கூடிய படங்கள் ரெட் ஜெயிண்ட், விநியோகஸ்தர்கள் ரெட் ஜெயிண்ட், சேனல் அவங்க வச்சுருக்காங்க. இப்போ உங்கள் பையனையே கொண்டு வந்துட்டீங்க, ஏற்கனவே கலைஞர் டிவியில் கொண்டு போய் உட்கார வச்சிங்க. எப்படி இப்படி ட்ரைனிங் கொடுத்துட்டே வருவாங்க. அடுத்து இளைஞரணி தலைவர் ஆவார், எம்எல்ஏ ஆவார். ஏற்கனவே துரைமுருகன் அவர்கள் சொல்கிற மாதிரி இன்பநிதி முதலமைச்சராகும் போதும் நாம் அமைச்சராக இருக்கணும் அப்படின்னு சொன்னார்ல. பல பல கொத்தடிமைகள் திமுக இருக்காங்க. அவர்களுக்கு இன்ப நிதி வந்தாலும் ஏற்றுக்கொள்வார்கள், அடுத்து ஒரு நிதி வந்தாலும் ஏற்றுக்கொள்வார்கள். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவாரா இல்லையா என்பது முக்கியமல்ல. தமிழ்நாட்டில் திமுக இனிமேலும் ஆண்டால் தமிழகத்தை யாராலும் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பல விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிற பேரில் ஒரு குடும்பம் சுரண்டி கொண்டு இருக்கிறது. மக்கள் இதற்கு ஒரு தெளிவான பாடத்தை புகட்டுவார்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.